சென்னை தி நகரில் உள்ள பாஜகவின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நடிகை குஷ்பு மற்றும் சரத்குமார் தேசிய கொடியை ஏற்றி இனிப்புகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த குஷ்பு, வேங்கை வயல் வழக்கு தொடர்பான கேள்விக்கு குடியரசு தினத்தன்று அரசியல் பேசாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என பதிலளித்தார். மேலும் யாருக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும், நியாயமாக இருக்கும் என சரியாக தேர்வு செய்து நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளதாக நடிகை குஷ்பு தெரிவித்தார்.
பத்மபூஷன், ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோபனா அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களும் இவங்க மூணு பேருக்கு வந்து பத்மபூஷன் கொடுக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த அங்கீகாரம் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த அளவுக்கு அஜித்குமார் அவர்கள் இருக்கட்டும், சினிமா துறையிலேருந்து அவங்க எல்லாருக்கும் இந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதமர் அவர்களுக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும். ஏன்னா அரசியல் ரீதியாக பார்க்காம, ஒரு பயஸ்டா பார்க்காம, முக்கியமாக யாருக்கு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு வந்து நியாயமான படம்னு அது பார்க்கும்போது சரியாக தேர்ந்தெடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இன்னைக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.